வணக்கம். ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, தனிஷ்டா பஞ்சமி அடைப்பு தோஷ நட்சத்திரங்களும் பரிகாரங்களும் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ தனிஷ்டா பஞ்சமி அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தர் இறந்துருக்காங்க அப்படின்னா அது வந்து சில நட்சத்திரங்களில் அவங்க இறந்தாங்கன்னா அது தோஷமாக கருதப்படுதுங்க. நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் தோஷமாக கருதப்படுது, சரிங்களா? அதாவது மொத்தம் இருக்கிறதே இருபத்தி ஏழு நட்சத்திரம். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பதிமூணு நட்சத்திரங்கள் தோஷம் நட்சத்திரமாக நம்ம ஜ ஜோதிட சாஸ்திரம் கொடுத்துருக்காங்க. அதாவது இறந்தவங்க வந்து இந்த பதிமூணு நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு நட்சத்திரங்களில் இறந்திருந்தால் அது தோஷமாக கருது கருதப்படுது. அதனால் அந்த குடும்பத்தில் அந்த இறந்தவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய குடும்பத்தில் வந்து நிம்மதி இல்லாத சூழ்நிலை, பிரச்சனைகள்லாம் தரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு. அதாவது என்னன்னா, இந்த பதிமூணு நட்சத்திரங்கள் என்னென்ன, அந்த தோஷத்துக்கு வந்து பரிகாரம் என்ன அப்படின்னு நான் விரிவாக இந்த பதிவில் சொல்கிறேங்க, சரிங்களா? அது என்ன பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இந்த இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா பதிமூணு நட்சத்திரங்கள். இந்த பதிமூணு நட்சத்திரங்களை சில நட்சத்திரங்களுக்கு மாதங்களை பிரித்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன நட்சத்திரங்கள், அது என்னென்ன மாதம், என்ன பரிகாரம் அப்படின்னு விரிவாகவும் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ வந்து இந்த ப என்ன மாதிரி பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னா, அதாவது அவங்க வீட்டில் வந்து இறந்துருக்காங்க, இந்த தோஷமுள்ள நட்சத்திரத்தில் அவங்க வீட்டில் அவங்க வீட்டு குடும்ப பெரியவங்க யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா என்ன மாதிரி பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அவங்களுக்கு பாருங்கள், அவங்க குடும்பத்தில் வந்து சுப காரியம் அதிகமான நடக்காது, தள்ளி போயிட்டே இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்படுத்தும். அந்த வீட்டில் அவங்களால இருக்க முடியாமல் வெளியே போகக்கூடிய அமைப்பெல்லாம் கொடுத்துருது. அதாவது நிம்மதியில் வேலையில் பிரச்சனை, ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுதான் தோஷத்தை ஏற்படுத்தும். அதாவது அந்த இறந்துருக்காங்க இல்லைங்களா, அவங்க குடும்பத்தார், ரத்த சம்மந்தப்பட்ட பிள்ளைகள், பேர பிள்ளைகள், இந்த மாதிரிலாம் வரிசையாக வராங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்படுத்தும், சுப காரியங்களை தடை ஏற்படுத்தும், இந்த மாதிரிலாம் சொல்லப்படுதுங்க, சரிங்களா? இப்போ அது அடைப்பு, அந்த அடைப்பு நட்சத்திரம், தோஷமுள்ள நட்சத்திரங்கள் என்ன, அது எத்தனை மாதம் அப்படின்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்குது அப்படின்னா அது என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இப்போ வந்து பதிமூணு நட்சத்திரம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. அதாவது தனிஷ்டா பஞ்சமி அடைப்பு தோஷமுள்ள நட்சத்திரம். இப்போ இறந்துருக்காங்க, அவங்க குடும்பத்தில் இறந்துருக்காங்க, பெரியவங்க யாராவது இறந்துருக்காங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் அவங்க இறந்துருந்தா இத்தனை மாதம் இத்தனை கால அளவு அவங்களுக்கு தோஷம் உள்ள காலமாக இருக்குங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய அமைப்பில் அவங்க பரிகாரம் செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த தோஷத்திலிருந்து நிவர்த்தி ஏற்படுத்தி நல்ல காரியங்கள், சுப காரியங்கள்லாம் அவங்களுக்கு தரக்கூடிய அமைப்பு. இது வந்து கருட புராணத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எதனால் இது கொடுத்துருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இத்தனை மாதம் வந்து அவங்க வந்து அவங்க குடும்பத்தில் அவங்க பெரியவங்க யாராவது இறந்துருக்காங்க இல்லைங்களா, அவங்க போய் அந்த யமலோகத்துக்கு சென்றடையக்கூடிய கால தூர அளவாகும். இத்தனை மாதம் அவங்க போய் சேர்றதுக்கு அவங்களுக்கு அத்தனை மாதம் எடுத்துக்குது. இந்த நட்சத்திரத்தில் இறந்துருந்தா அத்தனை மாதம் அவங்களுக்கு எடுத்து எடுத்துக்கும். அவங்க போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க சுப காரியங்கள் செய்யணும் அப்படின்னு. இல்லைன்னா அந்த ஆத்மாவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நாம் இந்த மாதிரி இறந்துருக்கோமே, நம்மளை மறந்துட்டு அவங்க வந்து நல்ல காரியங்களாம் சந்தோஷமாக இருக்காங்களே அப்படின்னு அந்த ஆத்மாவுக்கு வந்து மன வருத்தம் கஷ்டங்கள்லாம் அவங்களுக்கு கொடுத்துரும். அதனால் அவங்க சபிச்சுட்டு அவங்க போயிடுவாங்க. ஏன்னா அந்த ஆத்மா வந்து அது போய் சேர்ற வரைக்கும் நம்மளையே நினச்சிக்கிட்டு, நம்மளையே அதாவது அவங்களையே அந்த குடும்பத்தாரங்களையே நினச்சிக்கிட்டு அந்த குடும்பத்தை விட்டு வெளியே போகாமல் அந்த ஆத்மாவே அவங்களையே சுற்றிக்கிட்டு இருக்கும் அப்படின்லாம் சொல்லப்படுதுங்க. அவங்க போய் அந்த யமலோகத்துக்கு சென்றடைய கால அளவு அவ்வளோ தூரம் கால அளவு எடுத்துக்குது. அதனால் அவங்களுக்கு உண்டான பரிகாரம் அவங்க தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா அந்த மாத இது அதுக்கப்புறம் அவங்களுக்கு அவங்க வீட்டில் வந்து சுப காரியங்கள் தடைப்படாமல் மலமலன்னு நடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் நல்லது, அவங்களுக்கு ஏற்றபடி நல்லதெல்லாம் நான் கொடுக்கும் அப்படின்னு அது சொல்லப்படுது. சரிங்களா? அதனால தான் அது அடைப்புள்ள தோஷமுள்ள நட்சத்திரங்கள். அதே அந்த சில நட்சத்திரங்கள் பாருங்கள், அதிகமாக தோஷம் இருக்கும். அந்த ஆத்மா செல்லக்கூடிய பாதை வந்து கடுமையாக இருக்கும், அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு போவாங்க. இப்படியெல்லாம் அந்த கருட புராணத்தில் சொல்வது உண்டு. சரிங்களா? இதை அந்த அளவுக்குலாம் நான் டீப்பாக எடுத்துகிட்டு போக வேண்டியதெல்லாம். இப்போ நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, அவங்க வீட்டில் இறந்துருக்காங்க, பெரியவங்க யாராவது இறந்துருக்காங்க அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய நட்சத்திரங்களை வந்து அவங்க இறந்துருக்காங்க அப்படின்னா இது தனிஷ்டா பஞ்சமி தோஷமுள்ள நட்சத்திரத்தில் இறந்துருக்காங்க, இத்தனை மாதங்கள் வந்து அவங்களுக்கு அது அடைப்பாக இருக்குது அப்படின்னு நான் விரிவாக சொல்கிறேன். சரிங்களா? இது வந்து எளிமையாக சு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். சரிங்களா? அது என்னென்ன நட்சத்திரங்கள், எத்தனை மாதங்கள், எத்தனை மாதங்கள் அது என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து தனிஷ்டா பஞ்சமி அடைப்பு நட்சத்திர தோச நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இப்போ வந்து அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தராடாதி, ரேவதி இந்த ஐந்து நட்சத்திரங்கள் வந்து என்னென்னா ஆறு மாத அடைப்பு தோஷம் உள்ள நட்சத்திரங்கள். சரிங்களா? இன்னொரு வாட்டின்னு சொல்கிறேன். அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தராட்டாதி, ரேவதி இந்த ஐந்து நட்சத்திரங்கள் வந்து வந்து ஐ அந்த ஐந்து நட்சத்திரங்களும் ஆறு மாதம் வந்து அடைப்பு தோஷம் உள்ள நட்சத்திரங்கள். அவங்க குடும்பத்தில் வந்து பெரியவங்க யாராவது இறந்துட்டாங்க, இந்த நட்சத்திரத்தில் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆறு மாத தோஷம் இருக்குது அப்படின்னு. இப்போ அவங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அந்த இறந்துருக்காங்க இல்லைங்களா, அவங்க எங்கே இருந்தாங்களோ அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து அந்த தெற்கு பார்த்து வந்து அந்த ஒரு பலகை மாதிரி போட்டு விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றி வைக்கணும், ஒரு சொம்பு தண்ணி வைக்கணும். அதாவது ஆறு மாதமும் இப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்திரு இறந்துருக்காங்க அப்படின்னா, இந்த இறந்துருக்காங்க இல்லைங்களா, அந்த நட்ச இந்த நட்சத்திரத்தில் இறந்துருக்காங்கன்னா ஆறு மாத கணக்குங்க, தோசை கணக்கு. சரிங்களா? அவங்களுக்கு வந்து அந்த ஆறு மாதம் அந்த என்னைக்கு இறந்தாங்களோ அன்னையிலேருந்து அந்த எண்ணிக்கிட்டே வந்துருங்க இத்தனை நாள் அப்படின்னு. அந்த ஆறு மாதமும் முடிகிற வரைக்குமே அவங்க அந்த இடத்துல வந்து அந்த பலகை மாதிரி ஒன்று போட்டு அந்த இடத்துல தீபம் நல்லெண்ணெய் ஊற்றி அகல் விளக்கு ஏற்றி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றி வச்சு அவங்களுக்கு ஒரு சொம்பு தண்ணி வைக்கணும். தொடர்ந்து அந்த ஆறு மாதமும் அவங்களுக்கு அந்த தண்ணி வைக்கணும். அப்படி தொடர்ந்து வச்சோன்னா போகக்கூடிய வழியில் அவங்களுக்கு தண்ணி தாகம் ஏற்பட்டானா இந்த தண்ணி அவங்க குடிப்பாங்க அப்படின்லாம் சொல்லப்படுதுங்க. அதனால தான் அதை வைக்கணும். ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க என்ன பிரியமாக சாப்பிட்றாங்களோ அது கூட வைங்க, அப்படின்லாம் சொல்லப்படுது. அந்த அளவுக்குலாம் போக வேண்டியதில்லை. விளக்கு ஏற்றி வச்சாலே போதும். தெற்கு முகம் பார்த்து நீங்கள் வந்து அவங்க எந்த இடத்துல இறந்தாங்களோ அந்த இடத்துல அவங்க அவங்க பயன்படுத்த அவங்க இருக்கக்கூடிய இடம் இருக்குங்களா, ரூமாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த போட்டு வச்சுருக்காங்களா அந்த இடமா இருந்தாலும் சரிங்க, சரிங்களா. அந்த இடத்துல வந்து தொடர்ந்து இந்த நட்சத்திரத்தில் அவங்க இறந்துருக்காங்க அப்படின்னா ஆறு மாத கணக்கில் அவங்க தீபம் ஏற்றிட்டு வந்து தொடர்ந்து வரணும், சரிங்களா. இப்படி ஏற்றிட்டு வந்தாங்கன்னா அவங்க போய் சேர்ந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அவங்க ஆத்மா அமைதியாக அடைஞ்சிடும் அப்படின்னு சொல்லப்படுது, சரிங்களா. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி வேலையெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் தானாகவே அவங்களுக்கு படிப்படியாக நடக்கக்கூடிய அமைப்பு, நல்லதெல்லாம் தானாகவே கைப்பிடி வரும், சரிங்களா. இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆறு மாத கணக்கு, சரிங்களா. அடுத்த நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துட்டா நாலு மாத தோஷ அமைப்புங்க. இந்த நாலு மாதமும் இப்போ நான் சொன்ன மாதிரியே விளக்கு ஏற்றிக்கிட்டு அவங்க தொடர்ந்து வரணுங்க. டெய்லியும் விளக்கு ஏற்றணும் அப்படின்னா அது என்ன நேரத்தில், மாலை நேரங்களில், இரவு நே அதாவது மாலை ஆறு மணி இருக்கு இல்லைங்களா, மாலை நேரங்களில் அவங்க விளக்கு ஏற்றணும். யார் ஏற்றணும்? அவங்க குடும்பத்தார், அவங்க பொண்ணோ மனைவியோ அவங்க ரத்த சம்மந்தப்பட்டவங்க யாராவது ஒருவர் தீபம் ஏற்றலாம், சரிங்களா. இது தீபம் அந்த கணக்கில் ஏற்றிக்கணும். இப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இது நல்ல நட்சத்திரமாக சொல்லப்படுதுங்க, சரிங்களா. ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நல்ல நட்சத்திரம். அவங்க போகக்கூடிய வழி வந்து நல்ல பாதையாக இருக்கும், அமைதியாக போகக்கூடிய அமைப்பு, நல்லபடியாக சொர்க்கத்துக்கோ யமலோகத்துக்கு போய் சேர்ந்துடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் நல்ல நட்சத்திரம் அப்படின்னு. இது தோஷமுள்ள நட்சத்திரம், அதாவது அவங்களுக்கு தோஷமாக இருக்குது. அவங்க போகக்கூடிய கால அளவு அப்படின்னு எடுத்துட்டா நான்கு மாத கணக்கு. இந்த நான்கு மாதமும் அவங்க தொடர்ந்து தீபம் ஏற்றணும், சரிங்களா. அடுத்தது வந்து கார்த்திகை உத்திரம். இந்த இரண்டு நட்சத்திரமாக இருக்கும் பட்சத்தில் மூன்று மாத கணக்கு, சரிங்களா. அடுத்தது வந்து புனர்பூசம், விசாகம், மிருகசீரிடம், சித்திரை, உத்திராடம். இந்த நட்சத்திரங்கள் வந்து அவங்களுக்கு வந்து இரண்டு மாத கணக்கு. தோசை அளவு அடைப்பு நட்சத்திரம் இரண்டு மாத கணக்கு, சரிங்களா. இந்த அமைப்புலெல்லாம் நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, இந்த நட்சத்திரத்தில் அவங்க குடும்பத்தில் வந்து பெரியவங்க யாராவது இறந்துருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் தோஷம் உள்ள நட்சத்திரம், பாதிக்கக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பில் அவங்க இறந்துருக்கா இறந்துருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தொடர்ந்து தீபம், நான் இப்போ சொன்ன நட்சத்திரங்களுக்கு எத்தனை மாதம் நான் சொல்லியிருக்கேனோ அத்தனை மாதம் அன்னையின் தேதி அன்னைக்கு நாள்ல இருந்து அவங்க கணக்கு வச்சுக்கணும். கணக்கு வச்சுட்டு அவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் அந்த ஜா அவங்களுக்கு வந்து அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து சொந்த மகளோ, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, மனைவியோ மகளோ கணவனோ யாராவது ஒரு ஒருத்தர் வந்து மாலை நேரங்களில் தெற்கு முகம் பார்த்து விளக்கு ஏற்றி வச்சு ஒரு மணி நேரம் எரிஞ்சாலும் கூட போதுங்க, சரிங்களா. அவங்க பிரியம், ஒரு மணி நேரமாவது எரியணும்னு சொல்கிறாங்க, சரிங்களா. அந்த அளவு ஒரு மணி நேரம் எரிஞ்சாலும் சரி, ஒரு சொம்பு தண்ணி வைக்கணும் குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி. இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது தின ப பலகாரம் ஏதாவது வச்சாலும் அவங்க பிரியம் அது. ஆனால் தண்ணி வைக்கணும், விளக்கேற்றணும்னு தான் சொல்லியிருக்காங்க, சரிங்களா. இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தாங்கன்னா அந்த தோஷத்துக்கு நிவர்த்தி ஆகுது, குடும்பத்தில் நல்லதுன்னு காரியங்கள் சுப காரியங்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் அவங்களுக்கு வந்துடுது. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து இதெல்லாம் தெரியாமல், இது எதுக்காக நான் சொல்றேன்னா ஒரு சிலருக்கு இதெல்லாம் தெரியறதில்ல.
சரிங்களா? இந்த மாதிரி தோசை நட்சத்திரத்தில் இறந்துருக்காங்கன்னா ஒரு சிலர் ஜோசியரை போய் இந்த மாதிரி இறந்துருக்காங்க, என்ன நட்சத்திரம், அடைப்பு நட்சத்திரம் என்ன, தோஷம் என்ன, என்ன பரிகாரம் செய்யணும், ஒரு சிலர் போய் ஜாதகம் அது அவங்க இறந்த நேரத்தை சொல்லி அவங்க ஜோசியரை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சு அவங்க வீட்டில். ஆனால் ஒரு சிலருக்கு இதெல்லாம் தெரியுறது இல்லைங்களாங்க. அவங்க குடும்பத்தில் யாராவது பெரியவங்க இறந்துருக்காங்கன்னா அப்போ அப்போதைக்கு என்ன செய்யணுமோ, என்னமோ அவங்களுக்கு ப என்ன அதோ இதை பண்ணணுமோ, முறை செய்யணுமோ அதை செஞ்சுட்டு விட்டுடுறாங்க. அப்புறம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி கும்பிட்றது, இந்த மாதிரி அவங்க முறை அவங்க குடும்பத்தில் என்ன முறையோ அதை பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த நட்சத்திரத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இந்த பதிமூணு நட்சத்திரம் தோஷம் உள்ள நட்சத்திரம், அடைப்பு நட்சத்திரம், தனிஷ்டா பஞ்சமி அடைப்பு நட்சத்திரமாக வர்றதுனால இந்த நட்சத்திரங்களில் இத்தனை மாதம் இத்தனை நாட்கள் வந்து அவங்களுக்கு தொடர்ந்து இவங்க இந்த பரிகாரம் அவங்க செஞ்சு தான் அவங்க குடும்பத்தாருங்க ஆகணுங்க. இந்த பரிகாரம் செஞ்சாதான் அவங்க ஆத்மா அவங்க குடும்பத்தில் விட்டு பிரிஞ்சிருக்காங்க இல்லைங்களா உறவு, அந்த உறவு ஆத்மாவை அமைதிப்படுத்துகிற மாதிரி அவங்களுக்கு நிம்மதியை நாம் கொடுக்கணும். ஏன்னா அவங்கள நம்ம மறந்துட்டோம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஏக்கம் வந்துடும் இல்லைங்களா. ஆத்மா நம்மளை சுற்றியே இருக்கும். அது வெளியே போகும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வெளியே போகுது இல்லைங்களா, நம்மளை சுற்றியே தான் இருக்குது இல்லைங்களா. அது போகும்போது இந்த மாதிரி போகக்கூடிய தூர அளவு வந்து இத்தனை மாதங்கள் இந்த நட்சத்திரத்தில் இறந்துருந்தாங்கன்னா இத்தோஷமெல்லாம் இந்த நட்சத்திரங்கள் இத்தனை மாதம் ஆகுது அந்த யமலோகத்துக்கு போகக்கூடிய இந்த தூர அளவு கால அளவு அப்படிங்கிறதுனால இந்த பரிகாரம் நம்ம செய்யணும். அவங்களையே நம்ம நினைக்கணும். ஒரு வாட்டியாவது மாலை நேரங்களில் தீபம் ஏற்றி வச்சு அவங்கள நினைச்சாலே அது புண்ணியமாக வரும் இல்லைங்களா. நம்ம பெரியவங்களை நம்ம நினைச்சா அதுக்காக நம்ம சொல்லப்பட்டிருக்குங்க இந்த பரிகாரம். இது செய்யுங்க போதும், அவங்க குடும்பத்தில் இந்த இதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நல்லது நடக்கிறது இந்த மாதிரிலாம் நடக்கும். அதை அது தெரியாமல் விட்டுறாங்க பார்த்தீங்களா. அவங்க குடும்பத்தில் தாங்க அவங்க பிள்ளைங்களுக்கோ இல்லை அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் டக்குன்னு சுப காரியங்கள் நடக்கிறதில்ல, தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், சங்கடங்கள் இருக்கும், குடும்பத்தில் சண்டை சச்சரவு அல்லது திருமணம் தள்ளி போகக்கூடிய அமைப்பு இந்த மாதிரிலாம் வந்துடுது. அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா இந்த தோஷம் உள்ள நட்சத்திரத்தில் பெரியவங்க யாராவது இறந்துருக்காங்கன்னா அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டியதை நம்ம முறையாக செஞ்சிட்டோம்னா அது தெரியாமல் போகிறதுனால தான் இது அது தெரியறதில்ல. அவங்க வீட்லேயும் அந்த வீட்டில் அவங்கள இருக்க விடாது, விரட்ட விரட்டத்துக்கே பார்க்கும் சரிங்களா. இந்த மாதிரிலாம் கொடுக்குதுன்னா அந்த ஆத்மா கஷ்டப்படுது, அதனால் அவங்களுக்கு நிம்மதி இல்லாத சூழ்நிலை. இந்த மட்டும் பண்ணிட்டாங்கன்னா அவங்க குடும்பத்தில் நிம்மதி வந்து சேர்ந்துரும். அப்படி தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த பதிவு போட்டேன் சரிங்களா. நன்றி, வணக்கம்.